வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீனா வீட்ல இருந்து வர்ற செல்வமும் முத்துவும் ஒரு இடத்துல காரை நிறுத்துறாங்க. சாமி இளநீ சாப்பிடலாமான்னு கேக்குறாரு செல்வம். ஆ கண்டிப்பா, காலையில இருந்து நான் சாப்பிடவே இல்லைங்கிறாரு முத்து. ஏன்பா சாப்பிடலன்னு செல்வம் கேட்க, பொண்டாட்டியை முறிச்சுக்கிட்டா எப்படி சாப்பாடு கிடைக்கும், அவ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டா அப்படின்னு முத்து சொல்ல, தெரியுதுல்ல இதுக்கு தான் சண்டை போடாம இருக்கணுங்கிறது அப்படின்னு செல்வம் சொல்ல, டேய் நானாடா சண்டை போட்டேன், சின்ன விஷயத்துக்கு அவ பாட்டுக்கு சொல்லாம கொல்லாம போயிட்டா. ஏதோ ஒரு பாட்டுல வரும்ல, சின்ன ஒரு காரணத்தால் சிறகடித்து மறைந்து விட்டால் மீண்டும் அது வரும் என்று நம்பினேன், அதோ அது வரும் வழி தெரிகிறது அப்படின்னு முத்து பாட, சாமி சாமி பாட்டு தான் பாடணும், சினிமா பாட்டுலாம் பாடக்கூடாது அப்படின்னு செல்வம் சொல்ல, சிச்சுவேஷன் சாங்டா வாடா அப்படின்னு முத்து போக, நல்லா பாடின சாமி நீ சினிமா பாட்டு பாடுறதா உனக்கு தண்ணிப்பட்ட பாடாச்சேன்னு செல்வம் சொல்லிட்டு இருக்க, முத்து வேகமா போய் ஒரு இளநியை வாங்கிக்கிறாரு. செல்வம் தண்ணிப்பட்ட பாடுன்னு சொல்ல, அதை ஏன்டா திரும்ப ஞாபகப்படுத்திட்டு இருக்க, தண்ணிய போட்டதால தாண்டா இப்ப இந்த பாட்டே பாடுறேன் புடி அப்படின்னு அவர் கையில இளநிய வைக்கிறாரு முத்து. புரிஞ்சுக்கிட்டா சரின்னு செல்வம் இளநிய குடிக்க முத்து ஒண்ணு கையில வாங்கிட்டு வர்றாரு. சூப்பரா இருக்குன்னு முத்து குடிச்சிட்டு இருக்க, அந்த வழியா அருண் வேகமா பைக்ல வர்றாரு. அவரோட கோ ஸ்டாஃப் பின்னாடி உட்கார்ந்துருக்காரு. வர்ற அருண் பைக்கை சர்றன்னு நிறுத்த, ஏன்டா வண்டியை நிறுத்துறேன்னு கேக்குறாரு அவரோட ஃப்ரெண்டு. இளநீ சாப்பிடலாமான்னு அருண் கேட்க, அப்பவே கேட்டேன் வேண்டான்னு சொன்ன அப்படின்னு அவரோட ஃப்ரெண்டு கேட்க, முத்து நிக்கிறதால அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு அப்ப சாப்பிடணும்னு தோணல அப்படின்ற பார்வை முத்து மேலேயே இருக்க, ஓ இதுதான் விஷயமான அவரோட ஃப்ரெண்டு இறங்குறாரு. இவங்களை கவனிக்காம முத்துவும் செல்வமும் சுவாரஸ்யமா பேசிக்கிட்டு இளநியை குடிச்சிட்டு இருக்காங்க. இறங்கி வர்ற அருணும் அவரோட ஃப்ரெண்டும் இவங்களை பார்த்ததே இல்லாத மாதிரி நேரா கடைக்காரர்கிட்ட போய் ரெண்டு இளநீ வெட்டுங்கன்னு சொல்றாங்க. அவரும் தரேன் சார் அப்படின்னு எடுத்துட்டு இருக்காரு. அவங்க ஒரு ஓரமா நிக்கிறாங்க. என்னப்பா உன் சகல மாலை போட்டிருக்காப்லன்னு அருணோட ஃப்ரெண்டு கேக்குறாரு. சந்துரு போலீஸ்க்கு சீக்கிரம் வேலை இல்லாம போயிடும் போல இருக்கேங்கிறாரு அருண். ஏன்பா அப்படி சொல்றேன்னு அவரு கேட்க, ஆமா செய்யற எல்லா தப்பையும் செஞ்சுட்டு சாமி கிட்ட போய் நின்னா சாமி காப்பாத்திடும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு அருண் ஜாடையா சொல்லிட்டு இருக்காரு. உன்னதாண்டா குத்தி காட்டுறான்னு செல்வம் சொல்ல, தெரியுதுடா நீ குடி அப்படின்னு முத்து சொல்ல, ரெண்டு பேரும் மறுபடியும் இளநீல கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சாமிக்கு மாலை போட்டா மட்டும் செய்யற தப்பு சரின்னு ஆயிடுமா என்ன அப்படின்னு ஏதோ ஒரு இன்டர்நேஷனல் ஸ்மக்லரை சொல்ற மாதிரி முத்துவ சொல்லிட்டு இருக்காரு அருணோட ஃப்ரெண்டு. ஆகிறது தான், ஆனா அப்படி ஒரு நல்லவன் வேஷம் போட்டாதானே உலகம் நம்புது அப்படின்னு அருண் அவர் பங்குக்கு பேசிட்டு இருக்காரு. உள்ளுக்குள்ள யாரா வேணாலும் இருந்துக்கலாம், ஆனா வெளியே யாரா தெரியுறோங்கிறது தான் முக்கியம் அப்படின்னு அருண் தத்துவம் சொல்ல, அத சொல்லு அப்படின்னு அவரோட ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்காரு. செல்வத்துக்கு எரிச்சலா இருக்குது, இருக்கிற பிரச்சனையில இவன் வேற தேவையில்லாம வந்து பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு முனகிட்டு இருக்காரு. ஒரு சிப் குடிச்சிட்டு, ஆ சில பேர் இருக்காங்க இப்ப நல்லா குடிக்க வேண்டியது, எல்லா ரவுடித்தனத்தையும் பண்ண வேண்டியது, பொண்டாட்டி கேட்டா அவ கூடயும் சண்டை போட்டு அவளை அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க அப்படின்னு முத்துவை கடுப்பேத்துற மாதிரியே பேசிக்கிட்டு அவரு சில்லா இருக்கிறதுக்காக இளநிய குடிச்சிட்டு இருக்காரு அருண். அவர் எதிர்பார்த்த மாதிரியே முத்து கொஞ்சம் கடுப்பு ஆகிட்டு தான் இருக்காரு. என்னடா இது ஒர்க் அவுட் ஆகுமா, வருவானா சண்டைக்குன்ற மாதிரி அவரோட ஃப்ரெண்டும் பாக்குறாரு. முத்து குடிச்சிட்டு இருந்த இளநியை அப்படியே வச்சுட்டு நின்னுட்டு இருக்க, ம் இவ்வளவும் பண்ணிட்டு அப்புறம் சாமி கிட்ட போய் நிக்க வேண்டியது. மன்னிப்பு கேக்குற மாதிரி ஒரு ஆக்டிங்கை கொடுத்தா எல்லாம் நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. இவனுங்கெல்லாம் பக்கா கிரிமினலுங்க அப்படின்னு அருண் தேவையில்லாம பேசிக்கிட்டே போறாரு. நீ மனசளவுல உண்மையானவனா இருந்தா சாமி உன்னைய தேடி வரும், சாமிய நீ தேடி போக வேண்டியதில்ல அப்படின்னு பார்வையை முத்து மேல வச்சுட்டு ஃப்ரெண்டு கிட்ட சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு அருண். கரெக்டு தான் பண்ணு ஃப்ரெண்டு சொல்றாரு. அந்த கரெக்டுன்னு சொல்றதோட நீங்களாம் ரொம்ப நல்லவங்களாச்சே, உங்களை தேடி எத்தனை தடவை சாமி வந்திருக்குன்னு லிஸ்ட் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். என்ன தப்பு பண்ணிட்டு சாமி கிட்ட போய் நின்னாலும் சாமி காப்பாத்திடாது. பொண்டாட்டிய ஒழுங்கா வச்சு காப்பாத்த துப்பு இல்லாம சண்டை போட்டு விரட்டிடுறானுங்க, கையால் ஆகாதவனுங்க அப்படின்னு அருண் ஏகத்துக்கும் பேசிக்கிட்டு போக முத்து பயங்கர கடுப்பாகி ஒரேட்ட எடுத்து வைக்கிறாரு. உம் அப்படின்னு முத்து கையை பிடிக்கிற செல்வம், வேணாம் முத்து, உன்னை கோவப்பட வைக்கணுங்கிறதுக்காகவே உசுப்பேத்துறான், அவசரப்படாத அப்படின்னு தடுத்து நிறுத்திடுறாரு. அருண் எதிர்பார்த்தது நடக்கலன்னதும் அடுத்து கண்டினியூ பண்றாரு. என்ன பண்றது, இந்த மாதிரி ஆளுங்களை பொண்ணுங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப கொடுமையை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு வீட்டுக்குள்ள கூட இருந்து பார்த்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு அருண். உடனே ஒரு இளநிக்காக கூட வந்த அல்லக்கையும் ஆமாமா பாவம் அவங்க தான் அப்படின்னு சொல்றாரு. ஆமா, இவனை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் எதுக்கு பொண்டாட்டி, இப்படிப்பட்டவங்க கூடலாம் எந்த பொண்ணும் வாழ மாட்டா அப்படின்னு அருண் சொல்லிட்டு இருக்க முத்து பயங்கர கோவமாயி கையில இருக்க இளநியை தூக்கி போட்டுட்டு அருண் கிட்ட போக, டேய் முத்து அப்படின்னு கையை பிடிச்சி கொஞ்ச தூரம் இழுத்துட்டு வந்துடுறாரு செல்வம். இங்க பாரு, யாரோ எதையோ பேசிட்டு போகட்டும், வேலையத்து போய் அடுத்தவங்க வாழ்க்கைய கொடைஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, மாலையை போட்டோமா நாம நம்ம பொழப்ப பார்க்கணும் அப்படின்னு செல்வமும் அருணுக்கு இன்டைரக்டா பதிலடி கொடுக்கறாரு. ஓவரா பேசுறான்டா, ரெண்டு சாத்து சாத்தனாதான்டா அடங்குவான் அவன் அவன அப்படின்னு முத்து பல்ல கடிச்சிட்டு திரும்ப, டேய் நீ அப்படி ஏதாவது பண்ணணும்னு தாண்டா அவன் அப்படி பேசிட்டு இருக்கான், அப்புறம் இன்னும் பெரிய பிரச்சனையாகும், சிஸ்டருக்கும் உனக்கும் தாண்டா அப்புறம் சண்டை அதிகமாகும், ஒழுங்கா சொன்னா கேளு வா அப்படின்னு செல்வம் கூப்பிட முத்து நின்னு முறைச்சிட்டு இருக்காரு. அடங்காத அருண் அப்பவும், சங்கரு முன்னாடிலாம் ஓவரா வாய் பேசிட்டு இருந்தவனுங்கெல்லாம் இப்ப எப்படி அடங்கி போயிட்டானுங்க பாத்தியா, இனிமே இப்படிதான் அடங்கியே இருக்கணும் அப்படின்னு அருண் பல்ல கடிச்சிட்டு சொல்லிட்டு இருக்க, இங்க பாரு அவனுங்க ஏதோ பஞ்ச் பேசுறதா நினைச்சிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கானுங்க, நீ கார்ல ஏறி உட்காரு நான் காசு கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு செல்வம் சொல்ல இன்னமும் முத்து கோவத்தோட முறைச்சிட்டு இருக்க, டேய் போடா அப்படின்னு முத்துவை இந்த பக்கமா அனுப்பி விட்டுட்டு அவரு கடைக்காரர்கிட்ட போறாரு. முத்து வேகமா போய் கார் கதவை திறந்தாலும் அவனை அப்படியே விட்டுட்டு வந்திருக்க கூடாது, வாய் மேலேயே ஒண்ணு போட்டுட்டு வந்திருக்கணும்னு யோசிக்கிறாரு. காசு கொடுத்துட்டு திரும்புற செல்வமும் ஒரு முறை முறைச்சிட்டு, டேய் குடிக்கிற இளநிக்காவது காசு கொடுங்கடா, ஓசியில குடிக்காதீங்கடாங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு அங்கே இருந்து போயிடுறாரு. முத்து ஒன்னும் பேசாம அமைதியா போறதை பார்த்து சந்தோஷமா சிரிச்சிட்டு நிக்கிறாரு அருண். வீட்டுல விஜயா அவங்க ஆஸ்தான சேர்ல ஆடிக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷத்துல இல்ல, கோவத்துல. அப்போ வீட்டுக்கு வர்ற ரோஹிணி செருப்பு கழட்டிட்டு உள்ளர பார்க்க விஜயா உட்கார்ந்துருக்கிறது தெரியுது. என்ன ஒரு மாதிரியா உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி பாத்துக்கிட்டே அவங்க ரூம்குள்ள போறாங்க. கரெக்டா அவங்க கதவு கிட்ட போக ரோஹிணிங்கிறாங்க விஜயா. சொல்லுங்க ஆண்டின்னு கேக்குறாங்க ரோஹிணி. வா இப்படின்னு விஜயா சொல்ல, ஐயோ இது என்ன ஏழ்ரை வச்சிருக்கோ தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே வர்றாங்க ரோஹிணி. ரோஹிணி வந்ததும் அம்மா கூப்பிடுற சத்தமும் கேட்டு மனோஜும் ரூமை விட்டு வெளியே வர்றாரு. எங்க போயிட்டு வர்ற அப்படின்னு விஜயா கேட்க ரோஹிணி ஒன்னும் புரியாம பாக்குறாங்க. உன்னைத்தான் கேக்குறேன், எங்க போயிட்டு வர்ற அப்படின்னு அழுத்தி கேக்குறாங்க விஜயா. புரியல ஆண்டின்னு ரோஹிணி சொல்ல, நான் என்ன ஜப்பான் பாஷையிலையா கேக்குறேன், எங்க போயிட்டு வர்றேன்னு கேக்குறது உனக்கு புரியலையா, இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறியாங்கிறாங்க விஜயா. அம்மா என்னம்மா இப்படி திடீர்னு ரோஹிணியை பார்த்து கேட்டுட்டீங்க, இத்தனை நாள் இப்படி கேட்டதே இல்லையே அப்படின்னு மனோஜ் சொல்ல, இன்னைக்கு கேட்டதுக்கு முதல்ல அவளை பதில் சொல்ல சொல்லு அப்படின்னு விஜயா சொல்ல, என் கிளையண்ட் ரெண்டு பேரை பார்க்க போனேன், அப்புறமா ஷோரூமுக்கு போனேன் அப்படின்னு ரோஹிணி சாதாரணமா சொல்ல, ம் வேற எங்கெல்லாம் போனேங்கிறாங்க விஜயா. கொஞ்சம் யோசிக்கிற ரோஹிணி, நான் வேற எங்கேயுமே போகல ஆண்டி அப்படின்னு சொல்ல, அப்ப நீ வேற எங்கேயுமே போகல, யாரையுமே பார்க்கல அப்படித்தானேங்கிறாங்க விஜயா. இல்ல ஆண்டி, நான் வேற யாரையுமே அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, பழைய மாதிரியே பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா நீ, எனக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்காத, நீ எங்க போன யாரை பார்த்தன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு விஜயா கத்திட்டு இருக்க ரோஹிணி புரியாம தான் நிக்கிறாங்க. அம்மா என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, ஸ்ட்ரைட்டா சொல்லுங்கிறாரு மனோஜ். டேய் இவ அந்த மீனாவை போய் பார்த்து பேசி இருக்காடா அப்படின்னு விஜயா சொல்ல, ஓ இதுக்குதான் இத்தனை ஆர்ப்பாட்டமா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க ரோஹிணி. மீனாவையா அப்படின்னு மனோஜ் வந்து ரோஹிணி கிட்ட கேட்டுட்டு நிக்க, இவ அவகிட்ட பேசிட்டு இருக்கத நானே பார்த்தேன் அப்படின்னு விஜயா சொல்ல, என்ன ரோஹிணி அந்த மீனாவை போய் பாத்தியா, அவளை எதுக்கு போய் பார்த்த, அவளை எங்க போய் பார்த்த, அவகிட்ட அப்படி என்ன பேசுன அப்படின்னு மனோஜ் கேட்க ரோஹிணி டென்ஷன் ஆயிடுறாங்க. மனோஜ் ஆன்ட்டியாவது ஒரு கேள்விதான் கேட்டாங்க, நீ என்ன இத்தனை கேள்வி கேட்டுட்டு இருக்கிற அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்கும் போதே படியேறி மேல வந்த அண்ணாமலை கையில கீரையோட உள்ளர என்ன நடக்குதுன்னு பாத்துக்கிட்டு செருப்பு கழட்டிட்டு இருக்காரு. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு, மீனாவை போய் பார்த்து பேசுனியா அப்படின்னு மனோஜ் கேட்க, நான் ஒன்னும் அவளை தேடி போய் பேசல, ஒரு கிளையண்ட் வீட்டுக்கு போற வழியில லேட் ஆயிடுச்சு, ஒரு ஹோட்டல்ல சாப்பிடுறதுக்காக நான் போனேன், அங்க மீனா ஏதோ பூ குடுக்கறதுக்காக வந்திருந்தாங்க, அவங்களா தான் வந்து எங்கிட்ட பேசுனாங்க மனோஜ் அப்படின்னு ரோஹிணி அதுக்குள்ள ஒரு கதையை ரெடி பண்ணி சொல்லி முடிச்சிடுறாங்க. நீ அவகிட்ட என்ன பேசுன அப்படின்னு விஜயா கேட்க, அவங்க வந்து பேசுனாங்களேன்னு நானும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன். அப்புறம் அவங்க முத்துவை பத்தி விசாரிச்சாங்க, அவ்வளோதாங்கிறாங்க ரோஹிணி. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டே அண்ணாமலை மெதுவா உள்ளர வர, அவ வந்து பேசுனா நீ அவகிட்ட பேசுவியா அப்படின்னு விஜயா கத்திக்கிட்டு இருக்க, விஜயா ரோஹிணி கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்கிற நீ? ரோஹிணியும் மீனாவும் இந்த வீட்டு மருமகள்ங்க, அக்கா தங்கச்சிங்க மாதிரி, அப்ப பாத்துக்கிட்டா பேசதானே செய்வாங்க, இதுல என்ன தப்பு இருக்குங்கிறாரு அண்ணாமலை. இந்த வீட்டு மருமகன்ற நினைப்பு அவளுக்கு இருந்திருந்தா நம்மள மதிக்காம அவ இங்க இருந்து போயிருப்பாளா அப்படின்னு விஜயா கத்த, ஸ்ருதியும் ரவியும் வீட்டுக்குள்ள வர்றாங்க. என்னப்பா சத்தம் வெளியே வரையிலும் கேக்குது அப்படின்னு ரவி கேட்க, என்ன அங்கிள் புதுசா ஏதாவது ப்ராப்ளம் ஆங்குறாங்க ஸ்ருதி. புதுசா என்னமா வரப்போகுது, வீட்டுல இருக்க பழைய ப்ராப்ளம் தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அம்மா அப்பா உங்களை தான் ப்ராப்ளம்ங்கிறாருன்னு மனோஜ் போட்டு கொடுக்குறாரு. புரியுதுடா, என்ன ஏதாவது சொல்லணும்னா மட்டும் முந்திக்கிட்டு வந்துருவாரு அப்படின்னு விஜயா சொல்ல, இப்ப ரோஹிணி விஜயாவை பார்த்து பேசுனதுல என்ன பிரச்சனை அப்படிங்கிறாரு அண்ணாமலை. மீனாவை பாத்தீங்களா, எப்படி இருக்காங்க? என்னையும் கூப்பிட்டு இருந்தா நானும் பார்க்க வந்திருப்பேன்ல, ஒரு கேர்ள்ஸ் மீட்டிங் போட்டிருக்கலாம் அப்படின்னு சந்தர்ப்பம் தெரியாம சந்தோஷமா சொல்றாங்க ஸ்ருதி. நானே எதேச்சியா தாங்க அவங்கள பார்த்தேன் ஸ்ருதி அப்படின்னு ரோஹிணி சொல்ல, பார்த்தா அப்படியே போக வேண்டியது தானே, எதுக்காக அவகிட்ட பேசுற? என்னை மதிக்காம அவ போயிட்டா அப்புறம் அவளுக்கும் நம்மளுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நீ அவளை பார்த்து பேசுனது தப்பு தான் அப்படின்னு காட்டுக்கத்தல் கத்திட்டு இருக்காங்க விஜயா. ஆன்ட்டி நான் ஒண்ணு வேணும்னு அவங்கள தேடி போய் பார்த்தெல்லாம் பேசல, திடீர்னு பார்த்தேன், அவங்களா வந்து பேசுனாங்க. ஒரே வீட்டுல இருக்கிறோம், எப்படி ஆன்ட்டி பார்த்துட்டு அவாய்ட் பண்ணிட்டு போக முடியும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஏன் பேசக்கூடாது, நம்மள மதிக்காம போனவகிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, அவகிட்ட இந்த வீட்டுல யாரும் பேசக்கூடாது அப்படின்னு விஜயா கத்திக்கிட்டு இருக்க, அந்த கருப்பு கோட்டை உள்ளர வச்சுட்டு வந்துட்டியான்னு கேக்குறாரு அண்ணாமலை. என்னது கருப்பு கோட்டா அப்படின்னு விஜயா கேட்க, என்னமோ இந்த வீட்டு ஜட்ஜ் மாதிரி ஆர்டர்லாம் போட்டுட்டு இருக்கிற அப்படின்னு அண்ணாமலை கேட்க, விஜயா திகைச்சு போய் பாக்குறாங்க. அதானே மீனாவை பத்தி ஏன் பேசக்கூடாது, நானே அவங்க வீட்டுக்கு போய் மீனாவை பார்த்துட்டு தான் வந்தேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, விஜயா அதிர்ச்சியாகி என்னது நீயும் போய் பாத்தியாங்கிறாங்க. ஏன்னு விஜயா கத்த, அவளுக்கு பார்க்கணும்னு தோணி இருக்கு போயிருக்கா, இதுல என்னம்மா இருக்குன்னு ரவி சொல்ல, அதான் என்ன ஸ்ருதியும் தலையாட்டுறாங்க. விஜயா நானும் காலையில மீனாவை போய் பார்த்துட்டு தான் வந்தேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஐயோ வீட்டுல எல்லாருமே சதிகாரங்களா தானே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பாக்குற விஜயா, நீங்க எதுக்கு போய் அவளை பார்த்துட்டு வந்தீங்க? இதனாலதான் அந்த வீட்டுல நம்மள கிள்ளு கீரை மாதிரி பாக்குறாங்க. பெரிய இவளாட்டம் பைய தூக்கிக்கிட்டு கிளம்புனால நீங்க என்னடானா அவ பின்னாடியே போய் பார்த்து பேசிட்டு வர்றீங்க, அவளுக்கு இன்னும் திமிரு அதிகமா தான் ஆகும், அப்புறம் எப்படி அவ நம்மள மதிப்பா அப்படின்னு விஜயா காட்டு கத்தல் கத்துறது ஓயவே இல்லை.
எல்லாரும் நம்மளை மதிக்கணும்னு நினைக்கிறதுனால மதிப்பு வராது, மதிக்கிறது நாம நடந்துக்கிற விதத்துல தான் இருக்குங்கிறாரு அண்ணாமலை. உடனே எனக்கு பாடம் எடுக்காதீங்க, நீங்க போனதும் தப்பு தான் அப்படின்னு விஜயா கத்த உடனே அம்மாவுக்கு சப்போர்ட்டுக்கு வர்றாரு மனோஜ். ஆமாப்பா, நீங்க எதுக்குப்பா அவங்க வீட்டுக்கெல்லாம் போனீங்கன்றாரு மனோஜ். போனா என்னடான்னு கேக்குறவரு, இதோ பாரு விஜயா, நமக்கு மூணு ஆம்பளை பசங்க தான் இருக்காங்க, பொண்ணுங்க பொறக்கல. ஆனா நம்ம வீட்டுக்கு வந்த மூணு மருமகள்களுமே நமக்கு பொண்ணு மாதிரி தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஆ ஆ இப்படி பொண்ணுங்க இருந்தா விளங்கிடும், இதுக்கு பொண்ணுங்க இல்லாம இருக்கிறதே ரொம்ப நல்லதுன்ற மாதிரி பாக்குறாங்க விஜயா. நம்ம பொண்ணு வீட்டை விட்டு போனா அப்படியே போகட்டும்னு விட்டுருவியா நீ அப்படின்னா அண்ணாமலை கேட்க, அப்படியே நமக்கு ஒரு பொண்ணு இருந்திருந்தாலும் இவள மாதிரி திமிர் பிடிச்சவளா நான் வளர்த்து இருக்க மாட்டேன். நீங்க சும்மா இந்த காரணம்லாம் சொல்லாதீங்க, நீங்க அவளை போய் பார்த்திருக்க கூடாது அப்படின்னு விஜயா கத்த, அதை நீ சொல்லக்கூடாது, நான் சின்ன பையன் கிடையாது, எப்ப யாரை பார்க்கணும்னு எனக்கு தெரியும், இந்த ரூல்ஸ் எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு அண்ணாமலையும் கொஞ்சம் வேகமாவே பேசிடுறாரு. அம்மா, அண்ணி என்ன தேவையில்லாம ஏன் சண்டை போட்டுட்டு போயிருக்காங்க, முத்து குடிச்சுக்கிட்டே இருக்கான்னு தானே போனாங்க அப்படின்னு ரவி சொல்ல, மீனா திரும்பி வரணும்னா முத்து குடிக்கிறத ஸ்டாப் பண்ணாலே போதும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஐயையோ இவன் நிறுத்திடக்கூடாதுன்ற மாதிரி பாக்குறாங்க ரோஹிணி. அப்ப அவ எப்பவுமே இந்த வீட்டுக்கு திரும்பி வரவே முடியாது, இந்த ஜென்மத்துல முத்து குடிக்கிறத நிறுத்த போறதே இல்ல அப்படின்னு மனோஜ் சந்தோஷமா சொல்லிட்டு இருக்க, சாமியே சரணமையப்பா அப்படின்ற சத்தம் கேட்க எல்லாருமே வெளியே பாக்குறாங்க. அங்க வெறும் கதவு தான் இருக்கு. ஏன்னா யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னேன்ற மாதிரி முத்து பின்னாடி வந்தாலும் அவரோட குரல் முன்னாடியே வந்துடுது. என்னடா யாரையும் காணோம், சத்தம் மட்டும் வருதுன்னு எல்லாரும் திகைச்சு போய் நின்னுட்டு இருக்க, முத்து அங்க என்ட்ரி கொடுத்து சாமி சரணம் அப்படின்னு சொல்ல உடனே சந்தோஷமா ரவியும் ஸ்ருதியும் அவரை பார்த்து சிரிக்கிறாங்க. பேக்ரவுண்ட்ல அருமையான மியூசிக்கும் செம்ம ஹம்மிங்கும் ஓடிட்டு இருக்கு. டேய் என்னடா இதுன்னு ரவி வேகமா பக்கத்துல வர, முத்து அப்படியே நிறுத்தி சாமிங்கிறாரு. சாரி சாரிங்கிறாரு ரவி. என்ன சாமி திடீர்னு இந்த கெட்டப்பு அப்படின்னு ரவி கேட்க, அன்னைக்கு சீரியல்ல யமனா நடிச்ச மாதிரி இன்னைக்கு இப்படி ஏதாவது கெட்டப் போட்டிருக்கீங்களா என்னங்கிறாங்க ஸ்ருதி. ஆஹாஹா வேஷம்லாம் இல்ல, இது ஒரிஜினல் தாங்கிறாரு முத்து. டேய் என்ன இது இப்படி வந்து நிக்கிற அப்படின்னு விஜயா கேட்க, ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கேம்மா, பார்த்தா தெரியலையா அப்படின்னு முத்து கேட்க, அதெல்லாம் தெரியுது, நீ யாரை கேட்டு மாலை போட்டேங்கிறாங்க விஜயா. ஐயப்பனை கேட்டு வேண்டிக்கிட்டே மாலையை போட்டுக்கிட்டேன் அப்படின்னு முத்து ரொம்ப அழகா சிரிச்சிட்டு நிக்கிறாரு. திகைச்சு போய் பார்த்துக்கிட்டு இருந்த மனோஜ், ஒண்ணு இவன் ஃபுல்லா குடிக்கிறான், இல்லன்னா மாலை போட்டுட்டு வந்து நின்னுடுறான், இவன் நல்லா அப்படின்னு ரொம்ப சலிச்சுக்கிறாரு. சாமியாவே இவன் பேசினா ஐயப்பன் கண்ணை குத்திடுவாரு பாத்துக்கோ அப்படின்னு முத்து சொல்ல, குத்திடுவாரோ அப்படின்னு பயந்துக்கிறாரு மனோஜ். ஐயோ சின்ன குழந்தைங்க கூட நம்பாது இந்த ஜீவராசி இருக்கேன்ற மாதிரி ரவியும் ஸ்ருதியும் சிரிக்கிறாங்க. உடனே சமாளிச்சுக்கிற மனோஜ், இல்ல இல்ல என்ன திடீர்னு அதான் கேட்டேங்கிறாரு. மனசுல தோணுனா உடனே அதை செஞ்சிடணும்ல, அப்படின்னு முத்து சொல்ல, அதுக்கு ஓ இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணுவியாங்கிறாங்க விஜயா. இது ஏன் வீடு, இங்க யாரு ஒரு விஷயத்த பண்றதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்கணும் அப்படின்னு விஜயா சொல்ல, அப்பா என்னப்பா இது அநியாயமா இருக்கு, சீசன் டைம்ல எத்தனையோ பேர் மாலை போடுறாங்க, இதுக்கும் அம்மாவோட வீட்டுக்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு முத்து கேட்க, விஜயா இப்ப அவன் மாலை போட்டுட்டு வந்ததுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. விஜயாவுக்கு அவங்க செய்யறது தவிர மீதி யாரு என்ன செஞ்சாலும் பிரச்சனை தான். இத்தனை வருஷம் வாழ்ந்து இது கூட தெரியாம இருக்கீங்களே அண்ணாமலை. அவன் எங்க வேணாலும் போகட்டும், என்ன வேணும்னாலும் செய்யட்டும், ஆனா மாலையை போட்டுக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்தா இந்த வீட்டையே அதுக்கு ஏத்த மாதிரி மாத்தி ஆகணும்ல அப்படின்னு விஜயா சொல்ல, மாலை போடுறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை கேட்க மாட்டியா நீங்கிறாரு மனோஜ். நான் மாலை போடுறத உங்ககிட்ட எதுக்கு கேட்கணும் அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி கேட்கிறாரு முத்து. டேய், மாலை போட்டுட்டு வந்தா வீட்டை சுத்தபத்தமா வச்சிருக்கணும், வீட்டுல அசைவம்லாம் சமைக்க கூடாது அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க, அதானே என்னாலெல்லாம் நான்வெஜ் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஐயோ இவன் ஏதாவது புது பிரச்சனையை கிளப்பி விட்டுருவான் போல இருக்கே அப்படின்னு ரோஹிணி பாக்குறாங்க. வெஜ்ஜு சாப்பிட்டா கூட நான் முட்டை இல்லாம சாப்பிட மாட்டேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, இப்பெல்லாம் முட்டையவே வெஜ்ஜுன்னு தான் சொல்றாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அது இன்னும் டிபேட்ல தான் இருக்கு, முடியலன்னு பதில் சொல்றவரு, டேய் மனோஜ் எல்லா நாளும் நான்வெஜ் சாப்பிடணும்னு ஏதாவது இருக்கா என்ன அப்படின்னு ரவி கேட்க, என்னாலெல்லாம் சாப்பிடாம இருக்க முடியாதுடா அப்படின்னு புடிவாதமா சொல்றாரு. என்னாலையும் கறி மீனெல்லாம் சாப்பிடாம இருக்க முடியாது, எனக்கு பழகி போச்சு, அதெல்லாம் சாப்பிடலன்னா உடம்புல என்ன சத்து இருக்கும் அப்படின்னு விஜயா உடனே ஆரோக்கியத்தை பத்தி பேச போயிடுறாங்க. இவன் இப்படி வந்து நிக்கிறான், நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்னு விஜயா கேட்க, அவன் மாலை போட்ட விஷயம் எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, தெரியுமா அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாங்க விஜயா. என்கிட்ட சொல்லாம அவன் என்ன விஷயம் பண்ணி இருக்கிறான் அப்படின்னு அவரு முத்துவை விட்டு கொடுக்காம சொல்ல, முத்து ரொம்ப பெருமையா அப்பாவை பாக்குறாரு. அதனாலதான் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், அவன் மலைக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் இந்த வீட்டுல வெஜிடேரியன் மட்டும் செஞ்சா போதும் அப்படின்னு அண்ணாமலை தெளிவா சொல்லிட, ஐயோ அதுக்கு இல்லைங்க அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க மனோஜ் பதறாரு. ஐயோ அப்பா என்னப்பா இப்படி சொல்றீங்கிறாரு. ஏய் உன்னை என்ன பட்னியாவா இருக்க சொல்றாங்க அப்படின்னு ரவி சொல்ல, நானே ரொம்ப நாளா நான்வெஜ் சாப்பிடுறத கொஞ்ச நாளைக்கு கட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நான்வெஜ் ரொம்ப சாப்பிட்டா கொலஸ்ட்ரால்லாம் அதிகமாயிடுங்கிறாங்க ஸ்ருதி. அதெல்லாம் ஒன்னும் ஆகாது அப்பா, என்னாலெல்லாம் சாப்பிடாம இருக்க முடியாதுப்பா அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்க, எங்கேயோ ஆரம்பிச்ச பேச்சு எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. கடைசியில நமக்கு இதுல பிரச்சனை வராம இருந்தா சரின்னு பாக்குறாங்க ரோஹிணி. ஆ என்னால இருக்க முடியாதுங்க அப்படின்னு விஜயா சொல்ல, ரோஹிணி உங்களாலே முடியாதான்னு ஸ்ருதி கேக்குறாங்க. எனக்கு எதுவா இருந்தாலும் ஓகே தான் ஸ்ருதி அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்ன இவ நம்ம ரெண்டு பேர் பக்கமும் நிக்காம எதுனாலும் சரின்னு அவங்க பக்கம் சாயறாளே அப்படின்னு விஜயாவும் மனோஜும் உங்களை கோவமா பாக்குறாங்க. ஐயோ ரெண்டு பக்கமும் மாட்டிட்டு நான் முழிக்கிறேனேன்னு ரோஹிணி பாக்குறாங்க. ஸ்ருதியும் ஆழமா ஒரு பார்வை பார்த்துட்டு எப்பவும் பேலன்ஸ்டாவே இருக்கீங்க அப்படின்னு கேட்டு வைக்க ரோஹிணிக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. விஜயா அவன் மலைக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் இந்த வீட்டுல காய்கறி சமைச்சு சாப்பிட்டா போதுங்கிறாரு. ஆ அதெல்லாம் முடியாதுங்க இவன் இஷ்டத்துக்கும் பண்ணுவானா? மலைக்கு போற வரைக்கும் இவனை கோவில்ல எங்கேயாவது போய் இருக்க சொல்லுங்க அப்படின்னு மனசாட்சியே இல்லாம சொல்றாங்க விஜயா. முத்து ரொம்ப சங்கடத்தோட அம்மாவை பார்க்க, புள்ளைய விட உனக்கு சாப்பாடு தான் பெருசா போயிடுச்சு இல்லையாங்கிறாரு அண்ணாமலை. விடுப்பா, அவங்களுக்கு தான் என்ன வெளியில அனுப்புறது ரொம்ப பிடிச்ச விஷயமாச்சே அப்படின்னு கொஞ்சம் வலியோட சொல்றாரு. விஜயா, அவன் ஒன்னும் வீடு வாசல் இல்லாதவன் இல்ல. ஒன்னு தெரிஞ்சுக்க, குடும்பத்துல ஒருத்தன் மாலையை போட்டுட்டு மலைக்கு போயிட்டு வந்தான்னா நல்லது நடக்கும்னு தெரிஞ்சுக்க. உனக்கு கறியும் மீனும் சாப்பிடுறதா முக்கியமா போச்சுல்ல அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஏங்க இவன் பொண்டாட்டி நம்மளையெல்லாம் மதிக்காம வீட்டை விட்டே போயிட்டா, இவன் ஒரு வார்த்தை கூட கேட்காம மாலையை போட்டுட்டு வந்து நிக்கிறான். இவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது செய்வாங்க, நாம பேசாம இருக்கணுமா அப்படின்னு விஜயா கொஞ்சம் நியாயமா தான் கேக்குறாங்க. அம்மா, இவன் ஒண்ணு அப்படியே பக்தியில எல்லாம் பண்ணலமா, இவனோட பொண்டாட்டி வெளியில போயிட்டால அவளை வர வைக்கிறதுக்காக சும்மா டிராமா பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் ஒரு ஸ்டண்ட் தான். புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து சீன் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, அட பாவி, உன்னால மட்டும் எப்படிடா அப்படி டிசைன் டிசைனா யோசிச்சு பேச முடியுதுன்னு முத்து சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. என்னடா அவன் அப்படி பேசிட்டு இருக்கான், நீ சிரிக்கிறேங்கிறாரு ரவி. என்ன பண்றது, மாலை போட்டிருக்கும் போது யாரையும் அடிக்க முடியாதுல்ல. அண்ணன் பேசட்டும், எல்லாம் மைண்ட்ல இருக்கு, மாலையை கலட்டினதுக்கு அப்புறம் வச்சுக்கிறேன் அப்படின்னு முத்து கொஞ்சம் அழுத்தமா சொல்ல, ஏன் மனோஜ் வாயை மூடிட்டே இருக்க மாட்டியாங்கிற மாதிரி ரோஹிணி பார்க்க, ஐயோ இவன் மாலை போட்டிருந்தாலே ஓகே, மாலையை கழட்டாமையே இருக்கணுமேன்ற மாதிரி பாக்குறாரு மனோஜ். விஜயா, இந்த வீட்டுல ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா உனக்கும் மனோஜுக்கும் பிடிக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு கேட்க, அப்பா விடுப்பா, இவங்க கூடலாம் சண்டை போடுற மூட்ல நான் இல்ல, நீ எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதப்பா. இப்ப என்ன கறி மீன் சாப்பிடணும் இவங்களுக்கு, அவ்வளவுதானே, மலைக்கு போயிட்டு வர வரையிலும் நான் வெளியில தங்கிக்கிறேன் அப்படின்னு முத்து வெளியில போயிட்டு இருக்காரு. டேய் முத்து முத்து அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே அண்ணாமலை வர, முத்து திரும்பி பார்த்துட்டு அப்படியே நின்னுடுறாரு. என்னடா என்ன நீ சொல்லிட்டு இருக்க அப்படின்னு அவர் சொல்ல, இல்லப்பா கார் ஷெட் பக்கத்துல ஒரு ரூம் இருக்கு, நான் அங்கேயே தங்கிக்கிறேங்கிறாரு அவரு. நீ ஏன் அங்க போய் தங்கணும் அப்படின்னு அண்ணாமலை கோவமா கேட்க, இல்லப்பா பரவாயில்ல, நானும் ஒன்று ரொம்ப நாள் விரதம் இருக்குல்ல, இல்ல ரெண்டு மூணு நாளையில மலைக்கு போயிட்டு வந்துருவேன்ப்பா. ஏன்னா என் தொழிலையும் அங்க இங்கன்னு போக வேண்டி இருக்கும், அதான் உடனே மலைக்கு போயிட்டு வந்துடலான்னு பாக்குறேன், அது வரைக்கும் நான் ஷெட்லயே தங்கிக்கிறேன்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல, சரி நீயே மாற்றம் வேணும்னு நினைக்கிற, இங்கே இருந்தா மனோஜாலையும் உங்க அம்மாவாலையும் எந்த மாற்றமும் வராது அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, சரிப்பா நான் கிளம்புறேன், ரவி போயிட்டு வரேன், பழகுறையில வரேன் அப்படின்னு முத்து சொல்ல சரின்னு தலையாடுறாங்க. டேய் மனோஜ், நான் உனக்கு தொல்லையா இருக்க மாட்டேன், வீட்டுக்குள்ளேயே ஆடு கோழின்னு பண்ண வச்சு நல்ல மேய் அப்படிங்கிற முத்து வேகமா போயிடுறாரு. அப்பா ஒரு வழியா பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு விஜயா போக, அண்ணாமலை வேகமா வந்து, விஜயா இப்போ உனக்கு சந்தோஷம் தானேன்னு கேக்குறாரு. ஆ அப்படின்னு விஜயா பார்க்க, அவனை வெளியே அனுப்பிச்சிட்டு இல்ல, அவனையும் உன் புள்ளையா நினைக்க மாட்டில்ல அப்படின்னு அண்ணாமலை கேட்டுட்டு இருக்க, அவன் எனக்கு என்னைக்கு புள்ளையா நடந்திருக்கான், அவனுக்கு வந்தவளும் அவன மாதிரியே நடந்துக்கிறா. அப்புறம் அந்த மீனாவை யாரும் பார்த்து பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அப்புறம் நான் வேற மாதிரியா இருப்பேன் சொல்லிட்டேன் அப்படின்னு விஜயா தெனாவட்டா சொல்லிட்டு போக ஆன்டின்னு கூப்பிடுறாங்க ஸ்ருதி. ஆ அப்படின்னு நிக்க, இந்த ரூல்ஸ் எல்லாம் என்னால ஃபாலோ பண்ண முடியாது, எனக்கு மீனாவை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா போய் பார்ப்பேன் பேசுவேன், ஸோ காத்திருக்காம இப்பவே நீங்க வேற மாதிரி ஆயிடுங்க அப்படின்னு சொல்ற ஸ்ருதி துளி கூட விஜயாவை மதிக்காம அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்க ஆ ஆ அப்படின்னு ஆத்திரத்துல திணறிட்டு இருக்காங்க. அடேங்கப்பா, இந்த ஸ்ருதிக்கு இருக்க தைரியத்துல கொஞ்சம் நமக்கு இருந்தா கூட நல்லா இருக்குமேன்னு ஏக்கத்தோட பாக்குறாங்க ரோஹிணி. ரோஹிணி, அது பணம் கொடுக்கற தைரியம் இல்ல, நேர்மை கொடுக்கற தைரியம்னு அவங்களுக்கு யாராவது சொன்னா நல்லா இருக்கும். அடுத்த நாள் பொழுது விடியுது. கார் ஷெட்லிய அழகா சாமியானெல்லாம் போட்டு பந்தல் போட்டு பதினெட்டு படி வச்சு ஐயப்பனை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க. முத்து வேகமா பந்தல்ல இருந்து வெளியே வந்து இங்க பாக்குறது அங்க பாக்குறது படுவேகமா நடக்கிறது நடந்துட்டு இருக்காரு. செல்வம் வந்து கைய பிடிச்சி, என்ன சாமி இங்கேயே பாத யாத்திரையை ஆரம்பிச்சிட்டீங்களான்னு கேக்குறாரு. பூஜைக்கு இன்னும் ஆளுங்க வரலையே சாமிங்கிறாரு முத்து. செல்வம் இந்த பக்கமும் எந்த பக்கமும் திரும்பி பார்த்துட்டு, ஏன் சாமி இவங்களெல்லாம் பார்த்தா ஆளுங்களா தெரியலையா சாமின்னு கேட்க, அதான் என்ன வந்து நிக்கிறாரு கார்த்தியும். வரவேண்டிய ஆளை இன்னும் காணுமே சாமி அப்படின்னு முத்து சொல்ல, வருவாங்க சாமி, நீங்க உங்க மனச பூஜையில மட்டும் வைங்க அப்படின்னு செல்வம் சொல்ல, அவர் மனசு இப்ப பூஜையில இல்ல சாமி, பூ கட்டுறவங்க மேல இருக்கு, அவங்க வரலன்னா சாமி மாலையை கழட்டிட்டு வேற சாமிக்கு மாறிடாதா அப்படின்னு கார்த்தி கேட்க முத்து சிரிக்கிறாரு. அதை பார்த்து செல்வமும் சிரிக்கிறாரு. இங்க வாங்க வாங்க சாமி அப்படின்னு முத்து கூப்பிட ரொம்ப ஆர்வமா வர்றாரு கார்த்தி. அவர் தோல்ல கைய வச்சு, எல்லாத்தையும் ஞாபகத்துல வச்சுக்குவேன் சாமி, மலைக்கு போயிட்டு வந்து உங்களை அடிப்பேன் சாமி, சாமி சரணம்னு முத்து சொல்ல, ஐயோ இவன் மாலை போட்டிருக்கான மனசுல இருக்கிறதெல்லாம் சொன்னது பெரிய தப்பா போச்சே அப்படின்னு கார்த்தி அங்க இருந்து நைஸா நழுவிடுறாரு. அப்போ ஒரு ஆட்டோ வர ஆர்வமா பாத்துட்டு இருக்காங்க செல்வமும் முத்துவும். ஆட்டோல இருந்து சத்யா ஃபர்ஸ்ட் இறங்க, அடுத்து அவங்க அம்மா இறங்குறாங்க. எவ்வளவுண்ணே ஆச்சுன்னு கேட்க இருநூறு ரூபாங்கிறாரு. அடுத்து அவங்க பாத்துட்டு இருக்க மீனா இறங்குறாங்க. சாமி வரவேண்டிய ஆள் வந்தாச்சு சாமி அப்படின்னு செல்வம் முத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. மீனா வேகாத இட்லி மாதிரியே முகத்தை வச்சுட்டு வந்துட்டு இருக்க முன்னாடி வர்ற சத்யாவும் அவங்க அம்மாவும் முத்துக்கிட்ட வர்றாங்க. மாப்பிள்ள அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அவரு அதெல்லாம் தாண்டி நேரா மீனா கிட்ட போய் நிக்கிறாரு. ஆ கவனம் பூஜையில இருக்கணும், சாமி சரணம் அப்படின்னு செல்வம் சொல்ல வழியிறத நிறுத்திட்டு, ஆ வாங்க சாமி அப்படின்னு திரும்புறவரு அப்பதான் சத்யாவையும் அவங்க அம்மாவையும் பார்த்துட்டு வாங்க வாங்க சாமிங்கிறாரு. பூஜைக்கு நேரம் ஆயிருச்சான்னு அவங்க அம்மா கேட்க, இல்லத்த இப்பதான் நல்ல நேரமே ஆரம்பிச்சிருக்குது, வாங்க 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 அப்படின்னு மீனாவை பார்த்து வழிஞ்சுக்கிட்டே சொல்றாரு. அங்க பூஜைக்கு எல்லாம் எடுத்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. செல்வத்தோட ஒய்ஃப் ஒரு பிளேட்டை கொடுத்துட்டு, வாங்க வாங்க வா மீனா, எப்படி இருக்கம்மான்னு கேட்க, நாங்க நல்லா இருக்கோம்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க, பசங்கெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு மீனா கேட்க, எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா, ஸ்கூல் போயிருக்காங்க அப்படின்ற செல்வத்தோட ஒய்ஃபு, வாங்கம்மா நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. இது என்னோட தம்பி தெரியும்ல அப்படின்னு மீனா கேட்க, ஆ தெரியும் தெரியும்னு செல்வத்தோட ஒய்ஃப் சொல்லிட்டு இருக்காங்க. திடீர்னு அங்க வர்ற முத்து, சத்யா அப்படின்னு கூப்பிட எல்லாரும் திடுக்குன்னு பாக்குறாங்க. இந்தா இளநீ அப்படின்னு நீட்ட, இல்ல மாமா நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேங்கிறாரு அவரு. டேய் கூட வந்து உங்களுக்கு குடுடா அப்படின்னு முத்து அடிக்கிறல்ல சொல்ல, யாரு அம்மாவுக்கான்னு கேக்குறாரு அவரு. உங்க அம்மா மட்டும்தான் கூட வந்தாங்களா அப்படின்னு முத்து கேட்க, ஐயோ இவர் மானத்தை வாங்காம விடமாட்டாரு போல இருக்கேன்ற மாதிரி மீனா பாத்துட்டு இருக்க, ஓ ஓ உங்க வீட்டம்மாவுக்கா அப்படின்னு கேட்க முத்து பாத்துக்கிட்டே இருக்காரு. ஏன் சாமி காஃபி தான் சூடா இருக்குல்ல, அதை கொடுக்க வேண்டியதானேங்கிறாரு செல்வம். ஏற்கனவே சூடா இருக்கவங்க கூல் ஆகுறதுக்கு இளநீ தான் சாமி கொடுக்கணும் அப்படின்னு முத்து மீனாவை பார்த்துக்கிட்டே சொல்ல, மீனாவும் முத்துவை பாக்குறாங்க. அவங்களுக்கு லைட்டா சிரிப்பு வருது. ஆனாலும் வீம்புக்காக இழுத்து பிடிச்சிட்டு நிக்கிறாங்க. முத்து நீட்டிக்கிட்டே இருக்க மீனா வாங்கல. டேய் குடுறா மச்சான் நீ எல்லாம் எதுக்குடா இருக்கன்ற மாதிரி முத்து ஒரு பார்வை பார்க்க, சத்யா வாங்கி அக்கா இந்தாக்கா மாமா சாமி கொடுத்தாரு அப்படிங்கிறாரு. நான் கேட்டேன் நானு. மீனா வேகமா திரும்ப, சத்யா எதையுமே கேட்காம செய்யறதுதான் சாமி அப்படின்னு முத்து சொல்ல, மொத்தத்துல நாம கேட்கறத சாமி செய்யாது அப்படிதானேங்கிறாங்க மீனா பதிலுக்கு. ஆ செம்ம டிபேட்டா போயிட்டு இருக்கே அப்படின்னு கார்த்திக் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காரு. உங்க ஆட்டத்துக்கு நான் வரல, இந்தா இத புடி அப்படின்னு மீனா கையில இளநிய கொடுத்துட்டு போயிடுறாரு சத்யா. ம் வாங்க போலாம் அப்படின்னு மீனாவோட அம்மா எல்லாரையும் கூட்டிட்டு அங்கிருந்து போறாங்க. முத்து மீனாவோட பக்கத்துல வந்து நிக்க, செல்வமும் பின்னாடி வந்து நிக்க, போங்க சாமி அப்படின்னு அவரை தள்ளிக்கிட்டு போறாரு கார்த்திக். மீனா கொஞ்சம் தள்ளி வந்து முத்துவோட முகத்துக்கு அந்த பக்கம் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. லைட்டான சிரிப்போட மெதுவா நடந்துகிட்டே அவங்க இளநிய குடிச்சிட்டு இருக்க, முத்துவும் பின்னாடியே ப்ரப்போஸ் பண்றதுக்கு தயங்கிட்டு வர்ற பையன் மாதிரி வந்துகிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துல தைரியம் வந்தவரா மீனாவுக்கு முன்னாடி வந்து நிக்க, அதை பார்த்து செல்வமும் கார்த்தியும் ரசனையோட சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்பா ஒரு வழியா பிரச்சனை முடிஞ்சு ரெண்டு பேரும் சந்தோஷமா கிளம்புனா சரி அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாவும் பார்த்துட்டு இருக்காங்க. மீனா வேற பக்கம் திரும்பிக்க, நீ எவ்வளவு தூரம் போனாலும் நான் பின்னாடியே தான் வருவேன், என் பார்வையில இருந்தும் நீ தப்பிக்க முடியாது, எங்கிட்ட இருந்தும் தப்பிக்க முடியாதுன்ற மாதிரி முத்து எந்த பக்கம் போனாலும் அணை கட்டிட்டு இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் வேற உலகத்துல போயிடுறதுக்கு முன்னாடி கூப்பிடணுமேனு வாங்க சாமி பூஜையை ஆரம்பிச்சிருவோன்னு செல்வம் கூப்பிடுறாரு. அச்சோ பூஜைக்கு போகணுமா அப்படின்னு மீனா திடுக்குன்னு திரும்ப, ம் குடி அப்படின்னு முத்து சொல்ல மீனா குடிச்சிட்டு இருக்காங்க. அட என்னடா இவன் பூஜைக்கு வரமாட்டான் போல இருக்கே அப்படின்ற மாதிரி செல்வமும் கார்த்தியும் சிரிச்சிட்டு இருக்க, வர்றேன் வர்றேன்னு முத்து தலையாட்ட, சரி சரின்னு அவங்க ரெண்டு பேரும் தலையாட்டிட்டு இருக்காங்க. மீனா இளநிய குடிச்சு முடிச்ச உடனே அவங்க கையில இருந்து வாங்கிக்கிறாரு முத்து. மீனாவும் ஒரு சின்ன சிரிப்போட பூஜை நடக்கிற இடத்துக்கு போறாங்க. சரக்கு குடிச்சதால வந்த கோவத்தை இளநிய குடிக்க வச்சு தீர்த்துட்டேனா அப்படின்ற மாதிரி நம்பிக்கையோட பாத்துக்கிட்டு இருக்காரு முத்து. அடுத்து என்ன நடக்குதுன்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.